செல்ல பிள்ளைங்களா, எல்லாருக்குமே முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நேற்று நம்ம கோயிலுக்கு இவங்க வந்திருந்தாங்க. வீடியோ பார்த்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணது இல்லாமல் அவங்களுடைய நம்பருக்கு பணமும் போட்டிருக்கீங்க. அம்மா இந்த மகளுக்காக தான் நம்ம கோயிலுக்கு வந்திருந்தாங்க. உண்மையாகவே என்னுடைய வார்த்தை மதித்து ரூபா அனுப்பின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றிகள் பல. நேற்று அம்மா அவங்க யாருன்னு காட்டுங்க, என்னுடைய பிள்ளைங்க வாட்ஸ்அப் மூலிமா கேட்டு உங்களுக்கு இவங்க பெற்றெடுத்த மகள் இவங்க தான், இவங்களுக்கு தான் வந்து உதவி கேட்டிருந்தாங்க. உண்மையாகவே கடவுள் இருக்குது அப்படின்றது ஒரு உண்மை. அதே போல் இந்த மாதிரி ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி இவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு பலம் கொடுத்து இன்றைக்கி அவங்க உயிரை பிழைக்க வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடியவர்களை நம்ம பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா ரொம்ப சீரியஸ் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்த பின்னாடியும் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆக்டிவாக அவங்க உட்காடுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய கஷ்டம் இதில் இருக்குது. அதுக்கு மேலே தான் கடவுள்னு சொல்ல முடியும். முதல்ல அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு தான், அதுக்கப்புறம் தான் கடவுள் மனசு வைக்கணும். அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டால் கடவுளுடைய அருளால் இவங்க இப்போ நல்லா இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் உண்மையாக சொன்னால் ஒரு பெரிய சல்யூட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ ஒரு இது பண்ணி நேற்று அந்த தாய் வந்து அழுவும் முதல்ல என் பொண்ணு பொழைக்கவே பொழைக்காதுன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின் போது எங்களுக்கு ரொம்ப, ஏன்னா உயிருடைய விலை மதிப்பு இல்லாதது, ஏதோ ஏதோ நம்ம பேசுகிறோம். அப்போ எனக்கு ரொம்ப நான் கஷ்டப்பட்டு அந்த அம்மாவை தைரியம் சொல்லி அனுப்பினேன். கண்டிப்பாக நான் வந்து இந்த 4 நாளில் பார்த்துட்ட ஒரு விஷயம், நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலில் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், உபசரிப்புகளாகட்டும், அவங்களுடைய அன்பே நம்மளுக்கு ஒரு மருந்தாக இருக்குது. நிச்சயமாக இன்னைக்கு இவங்க இப்படி இருக்கிறாங்க. அம்மா இப்போ உடம்பு எப்படி இருக்குது உங்களுக்கு?
உடம்பு நல்லா
நல்லா இருக்குங்களா? சரியா? அம்மா நேற்று வந்து கோயிலுக்கு வந்து போனாங்க. அம்மா நீங்கள் எதனா 2 வார்த்தை பேசுனா பேசுங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க மக்களே. அம்மா வந்து பார்த்ததுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு பரவாயில்லைங்க. டாக்டர் வந்து காலையில் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போனாங்க, ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷங்க அம்மாவை பார்த்து எனக்கு ஒரு சப்போர்ட் உதவி பண்ணாங்க. ரொம்ப நன்றிங்க மக்களே.
அதுக்கு காரணம் நீங்கள் தான் செல்ல பிள்ளைங்களை, நீங்கள் பண்ண சப்போர்ட் தான்.
நீங்கள் தான் மக்களே, நீங்கள் தான்.
உண்மையாகவே என் வார்த்தை மதித்து அவங்களுக்கு ரூபாய் அனுப்பியிருக்கீங்க. அதுக்கே நான் பெரிய ஒரு நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த உள்ளம், இந்த உள்ளத்துக்காக தான் உதவி செஞ்சுங்க. உங்களுடைய குடும்பம் பல்லாண்டு வாழணும், பேரும் புகழுமா வாழணும். அதே போல் நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டல் இன்னும் பிரபலமாகணும், மக்களுக்கு நல்லது போய் சேரணும். எத்தனையோ இடங்களில் தெரியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் தெரியணும். சரி செல்ல பிள்ளைங்க, அனைவருக்கும் நன்றி. அம்மா ஒரு நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றி மக்களே. நன்றி சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே, சரிம்மா, போயிட்டு வரட்டா? சரிம்மா, பத்திரமா. இனிமேல் ஒன்றும் இல்லை, சரி, டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம்.
சரி, ரொம்ப நன்றி மக்களே.
ஓகேம்மா.